புதிய வகை கொரோனாவால் பாதிப்புகள் இல்லை என்றாலும் வெளியே செல்லும்போது இணை நோய் உள்ளவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என அமைச்சர் Ma. Subramanian அறிவுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவிலிருந்து பரவத் தொடங்கிய கொரோனா தொற்று உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான உயிர்களை கொன்று குவித்தது. உலக நாடுகள் அனைத்தும் இந்த கொரோனா பரவலால் பெரும் பாதிப்பை சந்தித்தன. சில நாடுகள் இன்னும் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியே வரவில்லை. அதற்குள் இந்த கொரோனா பல உருமாற்றங்களை அடைந்து மேலும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. பிற நாடுகளைப் போல இந்தியாவிலும் பாதிப்பு என்பது எண்ணிலடங்கா ஒன்றாகத்தான் உள்ளது. தற்போது இந்த கொரோனாவானது ஜே என் ஒன்றாக உருமாற்றமடைந்துள்ளது. இந்த உருமாற்றமடைந்த கொரோனா பரவலானது தெற்காசிய நாடுகளில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் தமிழகத்திலும் இந்த கொரோனா பாதிப்புக்கு சிலர் ஆளாகி உள்ளனர். அதன்படி திருச்சி, மதுரை, கோவை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நான்கு பேருக்கு ஜே என் ஒன் ஒன்று வகை கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்திலும் இந்த கொரோனா பாதிப்புக்கு சிலர் ஆளாகியுள்ளனர். அதன்படி திருச்சி, மதுரை, கோவை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நான்கு பேருக்கு ஜே என் ஒன்று வகை கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் Ma. Subramanian இந்த வைரஸ் மிதமான பாதிப்பை ஏற்படுத்தும் ஒன்றாக இருப்பதாகவும் ஜே என் ஒன் வகை கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களை தொடர்ந்து கண்காணிப்பில் வைத்திருப்பதாகவும் கூறினார். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதிப்பு என்பது மிகவும் குறைவாகவே இருப்பதாகவும் உருமாற்றமடைந்த இந்த கொரோனா கூட்டு பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை எனவும் தெரிவித்தார். அத்துடன் இந்த கொரோனாவால் பாதிப்புகள் இல்லை என்றாலும் வெளியே செல்லும் போது இணை நோய் உள்ளவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என அமைச்சர் கோரிக்கை விடுத்தார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.